குடியாத்தத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அனைத்து நிலையான அலுவலர்களின் சிறப்பு பாதுகாப்பு பணி சட்டத்தை அரசே உடனே ஏற்ற வேண்டும். காலி பணியிடங்களையும் காலம் முறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும். அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் உடனே வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதற்கு ஜீவரத்தினம் தலைமை வகித்தார். வட்டாட்சியர்கள் வெங்கடேசன், கோட்டீஸ்வரன் முன்னிலை வகித்தனர். இதில் வட்டத் தலைவர் செந்தில், தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கம் மாநில துணைத் தலைவர் துரைராஜ், கிராம உதவியாளர் வீரமணி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.